டா டெலிவரி குடுத்தா ஓடிந்து நல்லா இருக்குடா கை முதலாளி எப்படி விழுணும் விழுவா ஓட சொல்றீங்களா பொண்ண லட்சமா இந்த கடிகாரத்தை நான் ஊர்ல என்ன கேவலமா பேசுவாங்க நாய் அறிவுக்கேட்ட நாய் சொல்றக்கேட்ட நாய் புத்திக்கேட்ட நாய் உனக்கு நாய் நாய்

முதல் முதல்ல வேலை கொடுப்பீங்கன்னு உங்களை நம்பி வந்தா இப்படி வண்டி தலை வச்சுட்டீங்களா கையிடுறா என்ன கைய போட அந்த பக்கம் எம்ஏ படிச்சவன் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல கீவுல நிக்கிறா ஏதோ ஒண்ணு பார்த்து பரிதாபப்பட்டு வேலை வாங்கி கொடுத்தா அந்த திமுரா சரி சரி கோச்சிக்காதீங்கண்ணே இனிமே நீங்க சொல்றபடி செய்றேன் சரி இன்னைக்கு ஒரு நாளைக்கு வண்டி தள்ளிட்டு வா நாளைல இருந்து கலெக்ஷன் பாரு நான் வீடு வீடா பாக்குறேன் புது கொடுத்துன வரேன்னாங்க இன்னும் ஆளையே காணாம அண்ணே கலெக்ஷன் வாரிக்கோ அம்மா

வெயிட்டாதான் நான் தூக்கிட்டு போறேன் வெயிட் இல்லாத நீ எடுத்துட்டு வா

<music/> ஐயைய் ஏய் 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 <music/> ஐயைய் ஏய்

அறிவு கட்ட பண்ணுங்க அண்ண கரவை தரங்க என்ன என்ன இது தோசை சரி வர்ற இன்னுமா ஒரு மணி நேரம் ஆகலாம் வந்து போயிட்டு இருக்க ரொம்ப நாளா ரொம்ப நாளும் என்ன தைரியம் இருந்தால் என் பொண்டாட்டை தேடி வர்றேன்னு எங்கிட்டயே சொல்லுவேன் சும்மா வரல டிவியை கொடுத்தா வர்றேன் கள்ளக்காதல் பண்ணிக்கிட்டு கட்டண கிட்டே டிவி வாங்கி ரைட் பண்ணிட்டா நான் சொல்றேன் உன்னை அவளைய சேர்த்து வச்சு வெட்டல நான் ஒரு அப்பன பிறந்தவளடா ஒரு அப்பனோ ரெண்டு அப்பனோ உனக்கு தெரிஞ்சா சரி டேய் நான் சொன்னா டேய் சட்டை எடுக்க போற ஏய் சட்டை எடுக்க போற உங்க சந்தேகத்துக்கு ஒரு அளவு போச்சு இவர் இன்ஸ்டால்மென்ட் கடக்காரு இவர கிட்ட தான் நான் டிவி வாங்குனது நல்லா கேட்டுக்கோ அம்மா வீட்ல வாங்கி கொடுத்தாங்கன்னு தான சொன்னே அங்க என்ன கொட்டியா கிடக்கு எங்க அம்மா வீட்ல வாங்குச்சு சொல்லி ஊரே எடுத்தீங்க ஆனாலும் உங்களுக்கு தெரியாம வேற வழி இல்லாம இவர்கிட்ட நான் வாங்குனேன் இதுக்கு தான் புருஷனுக்கு தெரியாம பொண்டாட்டி எந்த காரியமும் செய்ய கூடாதுங்கிறது திருட்டு கதையால வந்தது இல்லதான் பொண்டாட்டி வீட்டுல திங்கலாம் நினைச்ச பாரு அதனாலதான் இந்த தப்பே நடந்தது நம்ம நாட்டுல இந்த மாதிரி வரலட்சணை கொடுமை எல்லாம் நடக்குது கல்யாணத்துக்கு முன்னாலையும் கிடக்குறீங்க கல்யாணத்துக்கு அப்புறம் கொள்ளையே அடிக்கிறீங்க நீ எல்லாம் ஒரு ஆம்பளை உனக்கெல்லாம் ஒரு மீசை இந்தா ஒரு ரூபாய் முதல்ல மீச ஏடு என்னடா ஒரு இடத்துலயே போني என்ன பண்றதே நேரம்தான் ها கண்ட இடத்திலே எல்லாம் விரட்டறாங்க இங்க கூப்பிடுறாங்க போங்க அண்ணா என்ன ஹே வண்டி கொண்டு கிட்ட டிவி இருக்கு இருக்கு மிக்சி இருக்கு நல்லா அரைக்கிற மாதிரி கிரைண்டர் இருக்கு உங்களுக்கு ஒரு கிரைண்டர் போட்டுருவோமா என்ன நெஞ்சில் கைய வைக்கிற வீட்டுல யாரும் இல்ல போல் இருக்கு என்ன அன்பு என்ன காதோர் இருக்கிற முடியல ஒதுக்குறா கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி எடுப்பாளோ ஐயோ ஐயோ இன்னைக்கு எவங்க அதோ போச்சு சீக்கிரம் ஓடியாடி

அவன கொண்டாந்து உங்க பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கடிச்சுக்குவாங்க எப்படி நம்ம ஐடியா ரெண்டு அம்மாவாசைக்கு முன்னால வந்திருந்தீன்னா எங்க ரெண்டு பேரோட காது தப்பிச்சிருக்குமே உங்களுக்கு காது இல்லையா பாருங்களேன் அம்மாவுக்கு அப்புறம் நான் வர்றேங்க உரியாதா நீ அது அங்கேயேதான் இருக்கு நீ இப்படி வர்ற அவன் காதாச்ச போறா சார் நாங்க எப்படிவோ டாக்டர் பார்த்தாச்சு கடைசி எங்க வந்திருக்கோம் கவலையே இப்படா இது ஒரு சேலஞ்ச் கேஸா எடுத்துக்கிறேன் சார் நாங்க எல்லாம் தூங்கி மாச கணக்காச்சு சார் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டீங்களே எல்லாரும் வெளியிருங்க ஆமா இல்ல இல்ல நீங்க மூணு பேரும் வெளியிருங்க நான் பேஷண்ட் எக்ஸாம் பண்ணும் இது மாத்திர இங்க இருக்கட்டுமா ஆமா ஏறு ஏறு வா ஏமா உங்க வாழ்க்கையில எப்போதாவது அதிர்ச்சி தரக்கூடிய சம்பவம் நடந்திருக்கா இந்த டாக்டர் முகத்தை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது ஒரு மாதிரியா தோணுது अनेகமா ஐயையோ டாக்டர் காதும் போச்சே இன்னாங்க பாக்கி பணம் थैंक यू थैंक यू வெரி மச் थैंक यू थैंक என்ன vano ha ஒரு பிச்சுவா வேணும் அந்த மாதிரி ஐட்டம் இங்க விக்கிறது இல்லைங்க கிடைக்கிற இடத்துல வாங்கிக்க இழுத்து வச்சு அறுத்து கொடுங்க ஏன் இழுக்காம அறுக்க மாட்டீங்களா எவ்வளவு முதலாளி இவர் தாங்க ஏன் விஷயத்துல இங்க இருந்து வந்த எவனோ ஒருத்தன் கைய வச்சு அவன் அடிக்கிற தெருவில் போன பொண்ணு கைய புடிச்சிட்டு மாதிரி எல்லாம் மிரட்டுற ஏதோ ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்டு செஞ்ச வேலைக்கு நீ என்ன அதிகாரம் பண்றது இப்ப புரிஞ்சு போய் எப்பட தைரியம் இருந்தா நம்ம கிட்ட முதலாளி போலீஸ் போன் பண்ணுங்க போன் வேலை செய்யலப்பா நீங்க சமயத்துல கடுத்து இருக்கீங்க போயிருப்பா

இதுதான் சாக்குன்னு வெளியே போய் அடே முதலாளி உனக்கு நான் தண்ணி காட்டில நான் நெத்தி அடி நீலகண்ட இல்ல யூ ஆர் டிஸ்மிஸ்ட் எடா தேங்க் யூ இது என்னது ஓ வச்சுக்கோ தம்பி அண்ணா எவனோ ஒரு அனாமத்து வந்து ஒண்ணு அடிக்கிறான் ஏன்னு கேட்காத முதல்ல இட்டு நீ வேலை செய்யணுமாடா கூடாதுண்ணே வெளியில போனேன் எத்தனையோ வேலை குறைச்சிட்டு போறான் சரிண்ணே போட எவன் முதலாளி வரையா ஆனு வரையா

வாங்கோ தவண முறையிலே பொருட்களை வாங்கி தடுமாறியவர்களே எங்கிட்ட வாங்க எங்கிட்ட வாங்க எங்கிட்ட வாங்க எங்கிட்ட வாங்க எங்கிட்ட வாங்க எதுக்குடா உங்ககிட்ட வர்றது ஏடா ஓடமா பேசுற மூஞ்சே இஸ்திரி பண்ணிடுவேன் பண்ணேல சொல்றா எங்ககிட்ட வாங்க எங்ககிட்ட வந்தீங்கன்னா உங்களை கடங்காரனா ஆக்கிடுவார் கடங்காரனா ஆக்கிறது எதத்த கட பணக்காரனா ஆக்கிறது எங்க கட உங்களை லட்சுமிக்கு சொந்தக்காரனா ஆக்கிடுவேன் டேய் இழுச்சு வாயா என்ன அப்படி பாக்குற நான் சொல்றது அதிஷ்ட லட்சுமி ஆமா

அண்ணே என்னடா இந்த நெத்தியடி நீலகண்ட எதை செஞ்சாலும் பெருசா தடா செய்வான் ஐயா

தீதிய தூக்கட்டும் என்ன எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்களே எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்களா அப்பா இப்பதான் எனக்கு நிம்மதி இப்பாவது திரும்பி தாய் வீட்டுக்கு வாங்கடா எந்த பே வீட்டுக்கு நாங்க வர மாட்டோம் இனிமேலும் உங்ககிட்ட கை கட்டி சேவகம் பண்ண மாட்டோம் என்னண்ணே இது என்ன அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம நடு ரோட்ல நிக்க வச்சிட்டியே வேண்ணா ஒரு ஓரமா போய் நின்னுக்க டே நீ ஏடா கவலைப்படுற உன்ன உட்கார வச்சு சோறு போடுறேன்டா ஏ இது ஜெயிலு என்ன உட்கார வச்சு சோறு போடுறேன்னு சொன்னியே இங்க மட்டும் என்ன நிக்க வச்சா சோறு போடுறாங்க உட்கார வச்சுதான் போடுறாங்க நம்ம எப்பன்னே வெளிய போவோம் திறந்த உடனே போயிடலாம் அவ்வளவுதான் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது